அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லக்ஷ்மி ஜோதிடர் பேசுகிறேன். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, உங்கள் மனம் கலக்கம் அடையுமா? மன அழுத்தம், மன வியாதி, எப்போதும் தூக்கமின்மை அல்லது ஸ்ட்ரெஸ் என்ன சொல்லக்கூடிய மன அழுத்தம் யாருக்கு ஏற்படும்? மனதாலும் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாலும் தவிப்பவர்கள் யார்? இதற்கு என்ன தீர்வு? என்ன கோவிலுக்கு சென்றால் பரிகாரம் செய்யலாம் என்பதை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். சரி, பொதுவாக நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் அல்லது எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் கண்டிப்பாக ஒரு சிலருக்கு கடுமையான மன அழுத்தம் இருக்கும். மனம் சார்ந்த நோயும் மன அழுத்தமும் மனம் சார்ந்த பிரச்சனையும் இருந்து கொண்டே இருக்கும். எப்போதும் ஒரு பைத்தியம் பிடிப்பது போல இருக்கும். அதாவது வெளியில் சொல்ல முடியாமல் சிலரிடம் கேட்டால் சொல்வார்கள், ஒன்றும் புரியலப்பா, மனசு ஒரு மாதிரியாக இருக்குது, என்னன்னே தெரியல என்று சொல்வார்கள். இது போன்று சொல்வார்களுக்கும் அதே போல் எப்போது பார்த்தாலும் என்னமோ தெரியலப்பா, வாழ்வதற்கு இஷ்டமில்லை என்று சிலர் சொல்வார்கள். இது போன்ற மன அழுத்தங்கள், தீராத மன அழுத்தம் யாருக்கு ஏற்படும் என்றால் கிரக ரீதியாக முதலில் பார்த்து விடுவோம். உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து லக்னத்தில் இருந்து சந்திரனும் கேதுவும் எங்கு இருந்தாலும் சரி, அவர்கள் குறிப்பாக ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்தால், அதே போல சந்திரன் ராகு இணைவு பெற்று ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்தால், அதே போல சந்திரன் சனி ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்தால், அதே சரத்தில் சந்திரன் புதன் ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்தால், இந்த கிரகங்கள் உங்கள் லக்னத்திலிருந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் நூறு சதவீதம் மன அழுத்தம் கண்டிப்பாக ஏற்படும், மன உளைச்சல் ஏற்படும், மனம் சார்ந்த நோய்களும் வரும். சிலர் தூக்க மாத்திரை எடுத்துக்கொள்வார்கள், சிலருக்கு மனம் பித்து பிடித்தது போல இருக்கும், சிலருக்கு கிட்டத்தட்ட மன நோயாளிகளாக மாறிவிடுவார்கள். எனவே இந்த மன நோயாளிகளை உருவாக்கும் கிரகங்கள் இது. எந்த வேலையும் ஒரு திருப்திகரமாக செய்ய முடியாது, எந்த ஒரு வேலையிலும் முடிவெடுக்க முடியாது. மனத்தில் அழுது கொண்டும் மனம் கஷ்டப்பட்டு கொண்டும் துக்கம், துயரம், கஷ்டம், கடன், பிரச்சனை, வம்பு, வழக்கு என வாழ்க்கையின் விரக்தியின் உச்சத்துக்கே செல்லக்கூடிய இந்த கிரக நிலைகள் இப்படித்தான் அமைந்துவிட்டால் நமக்கு வறுமையும் மனக்கசப்பும் மன கஷ்டமும் கிடைக்கும். சரி, இதற்கு என்னத்தான் தீர்வு என்றால், நீங்கள் செய்ய வேண்டியது திருச்சிக்கு செல்லும் வழியில் குணசீலம் என்ற ஒரு இடம் இருக்கிறது. குணசீலத்தில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் செல்லுங்கள். குணசீலம் கோவில் என்று நீங்கள் கூகுளில் சர்ச் செய்தால் குணசீலம் கோயிலை பற்றின முழு முகவரி கிடைக்கும். எனவே குணசீலம் சென்று அங்குள்ள பெருமாளை தரிசனம் செய்து சனிக்கிழமை நாளில் மத்தியானம் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடத்திற்கு ஒரு தீர்த்தம் கொடுப்பார்கள். அந்த தீர்த்தத்தை நீங்கள் பருகி வந்தால் மனம் சார்ந்த நோய்களும் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வாழ்க்கையில் துன்பம் துயரம் கஷ்டங்களை விலகி நல்லதொரு வாழ்க்கை அமையும். எனவே இதை செய்து பாருங்கள், நிச்சயமாக ஒரு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் மன நோயாளியாகவே மாறிவிட்டால் இதே கோவிலில் அவர்கள் உங்களை நோயாளியாக சேர்த்து கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் கொடுக்கும் வைத்தியம் என்னவென்றால் மூன்று நேரம் பெருமாளின் தீர்த்தம் மட்டுமே. மனநோயாளிகளுக்கு இந்த கலியுகத்தில் பெருமாளின் தீர்த்தமே நோயை குணப்படுத்துகிறது என்றால் எவ்வளவு சக்தி வாய்ந்த கோயிலாக இருக்கும் என்று பாருங்கள். அங்கே செல்லுங்கள், மனம் சார்ந்த பிரச்சனை அனைத்தையும் விடுபட்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.